ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சுந்தரம் வந்து சூசைட் அட்டன் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. சக்தியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து காப்பாற்றுறாங்க. ஜெயா வந்து சுந்தரமை திட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க மாப்பிள்ள, நாங்கள் உங்களை நம்ப தான் செய்கிறோம், நீங்கள் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உஷா வந்து சொல்கிறாங்க, பொன்னி வந்து மன்னிப்பு கேட்கணும், அவ என்ன ராணி மாதிரி மேலே போய் உட்காந்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயா வந்து சக்தியை வந்து பொன்னியை கூப்பிடுன்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து தயங்குறாரு. நீ கூப்பிட மாட்ட சண்முகம், நீ கூப்பிடு, இல்லைன்னா நானே அவளை தர தரன்னு கீழே இழுத்துட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் வந்து பொன்னியை கூப்பிட்டு வராங்க. ஜெயா சொல்றாங்க, அவர் மேல அபாண்டமா பழி போட்டதுக்காக மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், நான் தான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பவானி வந்து சொல்றாங்க, மனசாட்சியே இல்லை, உடம்பு ஃபுல்லா விஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. மனசாட்சி இருக்கிறனால தான் என்னால மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்றேன். ஒரு நாள் இந்த உண்மை உங்களுக்கு தெரிய வரும், அன்னைக்கு நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாங்க. பவானி வந்து இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பலான்னு சொல்றாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு, சிவானிக்கு வந்து தாத்தா பாட்டி தான் உலகம், அவங்க எல்லாமே எப்படி சிவானி இருந்துருவா, எல்லாருமே என்ன நம்புறாங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாரு. உஷா சுந்தரம் வெண்ணிலா வந்து பேசிக்கிறாங்க. உஷா வந்து சொல்றாங்க, உங்க மேல போய் அப்படி ஒரு பழிய போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷாவும் வெண்ணிலாவும் பொன்னியை வந்து திட்டுறாங்க. Thank you.